என்னுடைய டாபிக் வந்து மறுமை நாளுடைய பத்து அடையாளங்கள். ஃபஸ்ட்டு புகை மூட்டம். புகை மூட்டம் வந்து மறுமை நாளுடைய பெரிய அடையாளம். ஃபஸ்ட்டு புகை மூட்டம். வானம் வந்து தெளிவான புகையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம். ஆனால் வந்து இது வந்து மனிதர்களை வந்து சூழ்ந்து கொள்ளும். இது பெரிய இது மனிதர்களை வந்து சூ சூழ்ந்து கொள்ளும். இது ஒரு பெரிய அடையாளம். அடுத்து தஜ்ஜாலுடைய வருகை. அல்லாஹுடைய எதிரி தான் தஜ்ஜாலுடைய வருகை. தஜ்ஜால் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கூறுகிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறாங்க. உன் பேர் என்னடி? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறாங்க, நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் வந்த எந்த நபியும் தஜ்ஜாலை பற்றி மக்களிடம் அறிவிக்காமல் இருந்ததில்லை. தஜ்ஜால் வந்து ஒற்றை கண் உள்ளவன். தஜ்ஜாலிடம் தண்ணீரும் நெருப்பும் இருக்கும். மக்கள் எதை நெருப்பு என்கிறார்களோ அது சுவைமிக்க குளிர்ந்த தண்ணீராக இருக்கும். மக்கள் எதை நெருப்பு என்கிறார்களோ மக்கள் எதை தண்ணீர் என்கிறார்களோ அது சுட்டெரிக்கும் நெருப்பாக இருக்கும். மூணாவது ஈசா நபி அவர்களுடைய வருகை. தஜ்ஜாலுடைய கொடுமை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருந்த போது ஈசா நபி வானத்திலிருந்து வருகை தந்தாங்க. வருகை தந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறாங்க, என் ஆன்மா யார் கையில் இருக்கிறதோ அவர்கள் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்லி ஈசா நபி தமாஸ்கர் என்ற சிரியாவின் பகுதி கோ பெரிய வெள்ளை கோபுரத்திலிருந்து தங்கியிருந்தாங்க. அங்கே தங்கியிருந்து அல்லாஹ் வந்து தஜ்ஜாலை பார்க்க நேர்ந்தபோது தஜ்ஜால் வந்து தண்ணீரில் உப்பு கரைவது போல் கரைந்து போனான். ஈசா நபி வந்து தன் கரத்தால் தஜ்ஜாலை வந்து அழித்தாங்க. ஈசா நபியோட அம்மா மரியம் வந்து அவங்களுக்கு அப்புறம் இந்த ஆட்சியெல்லாம் ஏற்றப்ப சிலுவைகளை வந்து அழிச்சாங்க, பன்றியை கொன்னாங்க. மக்களிடம் ஏராளம் பரிசு காசு எல்லாம் இருந்தது. நாலாவது வந்து யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தாரின் வருகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செஞ்ச பத்து அடையாளங்களில் இது ஒன்று. இப்போ யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தாரின் வருகை வந்து வெவ்வேறு உயரத்திலிருந்து வருவாங்க. வரக்குள்ளே அங்கே வந்து தவரியா என்ற ஏரியில் வந்து தண்ணீர் குடிப்பாங்க. மொத்த தண்ணீரையும் குடிச்சு விடுவாங்க. அவங்களோட லாஸ்ட் அணியில் வரவங்க வந்து அந்த லாஸ்ட் அணியில் வந்து வரவங்க வந்து அந்த முன்னொரு காலத்தில் வந்து இங்கே தண்ணீர் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கொள்வாங்க. பேசிக்கொள்கிறப்ப நபி ஈசா நபி வந்து அல்லாஹ்விடம் வந்து பணிந்து துவா செய்வாங்க. இந்த கூட்டத்தெல்லாம் அழித்து இந்த பூமியை வந்து சுத்தம் செய்ய அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு துவா செய்வாங்க. அல்லாஹ் து ஈசா நபி துவா செஞ்ச மாதிரியே அல்லாஹ் வந்து இந்த பூமியை இந்த இதெல்லாம் அழித்து பூமியை வந்து சுத்தம் செய்தான். அஞ்சாவது வந்து அதிசய பிராணி. அல்லாஹ் வந்து மறுமை நாள் நெருக்கத்தில் வந்து அதிசய பிராணி ஒன்றை அனுப்பி ம மக்களிடம் வந்து நடமாட வைப்பான். மக்களிடம் வந்து காஃபிர்கள் யார், முஸ்லீம்கள் யார் அப்படிங்கிறத வந்து இந்த பிராணி வந்து காட்டி கொடுத்துட்டு போயிடும். ஆறாவது வந்து சூரியன் மேற்கில் உதித்தல். மறுமை நாள் வரப்போகிறது அப்படிங்கிறது வந்து சூரியன் மேற்கில் உதித்தால் மட்டும்தான் வரும். இதை கண்டவுடன் மக்கள் வந்து அல்லாஹ் வந்து நம்புவார்கள். இதை நம்பாதவர்களுக்கு வந்து நம்பிக்கை வந்து ச நம்பிக்கை வந்து இதை நம்பாதவர்களுக்கு ம நம்பிக்கை வந்து செ செல்லுபடியாகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சூரியன் வந்து பூமி வந்து சுழற்சி பூ பூமியின் சுழற்சி சூரியன் மேற்கு திசையில் வந்து சென்றால் மறுமை நாள் வரும், மறுமை நாள் ஏற்படும். நம் வாழும் கட்டிடங்கள் இடியும், மலைகள் வந்து நொறுங்கிடும், உலகத்தை பேராபத்தில் வந்து விட்டுரும். அடுத்து வந்து மூன்று மூன்று பூகம்பங்கள். அது வந்து மதீனாவில் ஏற்படும். நயவஞ்சகர்கள் காஃபிர்களை வந்து அந்த மலையிலேருந்து வெளியேற்றுவாங்க. வெளியேற்றி எட்டாவது வந்து வெளியேற்றுவாங்க. வெளியேற்றுனதுக்கப்புறம் எட்டாவது கிழக்கிலும் மேற்கிலும் வந்து சுழற்சி ஆகும். அடுத்து ஒன்பதாவது வந்து அரபி தீபகற்பத்தில் வந்து சுழ இதாகும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பத்தாவது வந்து நெருப்பு. எம்மன் நாட்டிலேருந்து நெருப்பு ஒன்று கிளம்பி மக்களை வந்து ஒரு இடத்துல வந்து கூட்டிரும். கூட்டினதுக்கப்புறம் அல்லாஹ் வந்து கூறுகிறான், இந்த உலகத்தில் நன்மையை செய்து மறுமை நாளத்தில் வந்து நம்மளை பார்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
ஆஃப் பண்ணி சொல்லுங்க.